ஒரு சைடாவே போங்க, உங்களுக்கு இடது பக்கமாக போங்க.
ஏ விட்டாச்சோ? ஏ விட்டாச்சு விட்டாச்சு. ஏய்
வண்டி கிடக்கு, வீடியோ பைக்க மாடு கூட வருது. யார் மாடு பிடிக்காதீங்க. வடமாடு சூராங்குடி 7 முனி திருக்கலைக்காடு PSR Abdul Razak sir போட்டும். ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன் சூர்யா. இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி ka ambal. ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு பெரியசாமி. மூன்றாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் 18ஆம் படி கருப்பர் திரு காட்டாவயல் மித்ரா நாச்சியார் AKM brother. நான்காவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஈச்சங்குடி அம்பல விநாயகர் எம் குகன். ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி குப்புசாமி. தற்போது நான்காவதாக இடையன்காடு MSM Sagan Sugan. ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்தகண்ணன். முதலாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி ka ambal அவர்களுடைய மாள். இரண்டாவதாக தூராங்குடி 7 முனி திருக்கரைக்காடு PSR Abdul Razak அவர்களுடைய மாள். மூன்றாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் திரு ராசாவயல் மித்ரா நாச்சியார் AKM brothers அவர்களுடைய மாள். நான்காவதாக இடையன்காடு MSM Sagan Sugan அவர்களுடைய மாள்.
ஓட்டி கிளம்பு, ஓட்டி கிளம்பு, ஓடிய மாப்பிள்ள ஓடிய. மூணு மாடை விட்டுறியலா?
ஐந்தாவதாக தற்பொழுது ஐந்தாவதாக வளையன்றையில் அறிவுத்தேவர் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வு நினைவாக KSP Bala brother.
ஓடிப்போ, அப்படியே ஓட்டேன்,
ஆறாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்தனை மதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக
ஓட்டு மாப்பிள்ள ஓட்டு.
பெரிய மாட்டிலும் இரண்டாவது சுற்று பந்தயமுனை. அடுத்து பூஞ்சிட்டு இருக்கு போயிடாதீங்க, தேஞ்சிட்டு இருக்கு யாரும் போயிடாதீங்க. சார் பையன் பதமாடு மீசிசல் ராக்காட்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு பெரியசாமி. இரண்டாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் 18ஆம் படி கருப்பர் திரு ராசாவையில் முத்துரா நாச்சியார் AKM brother. மூன்றாவதாக சூராங்குடி ஏழுமுனி திருக்கலைக்காடு PSR Abdul Razak Faisal. ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன் சூர்யா.
ஆ ஓகே ஓகே, அப்படியே மெதுவாக போங்க.
நான்காவதாக puthukottai மாவட்டம் இடையன்காடு MSM Sagar Kumar அவர்களுடைய மார். ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வளையன்மையில் அறிவு தேவர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. ஆறாவதாக பேயாடி ஹோட்டல் பெரிய கருப்பர்துணை மதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக.
இது காந்தி ஓட்டிடா.
மொத்தம் 13 வண்டிகள். தற்பொழுது ஏழாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்த கருப்பர்.
அப்படியே
முதலாவதாக மீமிசல் ராக்காட்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக புதுப்பட்டி கே அம்மா நினைவு. ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு பெரியசாமி. இரண்டாவதாக தற்பொழுது வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் திருகாசாவையில் முத்ரா நாச்சியார்.
நல்லா வருதா?
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கலையா? நல்லா தள்ளி வந்துருங்க. பைக் மாடு சைடுல ஓட்டு கவனம். முதல்நாடு மீமிசல் ராக்காட்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக கே புதுப்பட்டி கே அம்மா நினைவு. இரண்டாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் திருகாசாவையில் மித்ரா நாச்சியா AK brother. தற்பொழுது மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வளவன்மையில் அறிவுத்தேவர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala brother. தற்பொழுது நான்காவதாக SP பட்டாணம் எஸ்எம்எஸ் பரபரவாக ஓட்டி வருகின்ற சாரதி ரங்கன் காமே.
ஓடியா மாப்பிள்ள, ஓடி ஓடி
ஐந்தாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர்.
ஓடி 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 ஓடி.
ஆறாவதாக பூங்கரைக்காடு PSR Abdul Razak Soorankudi ஏழுமுனி.
நீங்கள் பக்கத்தில் மாப்பிள்ள.
தற்பொழுது ஏழாவதாக பேயாடி ஹோட்டல் பெரிய கருப்பர் துணை மதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. எட்டாவதாக தஞ்சை அம்மன் முருகன்.
ம்.
முதமாடு மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். வேகத்தோட பைக் வாங்க, பைக் வாங்க, வேகத்தோட பைக் வாங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பைக் முன்னாடி போங்க, விளம்பர வண்டிக்கு முன்னாடி போங்க, பைக்கெல்லாம் பைக் முன்னாடி போங்க. முதமாடு மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக வளையன்வயல் அறிவுத்தேவர் அல்லுரை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சொல்லூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. மூன்றாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் சிறுகாசபையில் சித்ரா நாச்சியார் AKM brother. நான்காவதாக SP Pattanam SMH Mohammed அவர்களுடைய மார் கார்போட்டு. தற்பொழுது ஐந்தாவதாக முத்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran.
ஐயோ
மாடு கவனம், மாடு கவனம், நந்தன் மாடு கவனம். பைக் நல்லா முன்னாடி போகப்பா. முதமாடு மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். தற்பொழுது இரண்டாவதாக வளையன்மயில் அறிவுத்தேவர் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் மித்ரா நாச்சியார் சிறுகாசாவையில்.
நல்லா இருக்கு பந்தயம். ஓட்டு நல்லா இருக்கு.
முதமாடு மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். காய்கறி வண்டி லாரி கணக்கு கவனம் கவனம் கவனம், மாட்டை உள்ள கேட்டுக்கங்க.
என்னையா வண்டி ஓட்டுறாப்ப அந்த பையன்?
தற்பொழுது இரண்டாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாளா அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாசன் அழகம் PS மாறனா.
கோளாரா ஓட்டுறாப்புல.
வர்றதுக்கு மட்டும் ஓட்டிக்கிறங்க நல்லா, எவ்வளவு வேணாலும் பெரிய ரோடு.
ஜோடி மாதிரி முன்னாடி போ, முன்னாடி போ.
மாடு பிரிக்கல வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறோங்க. அவங்க மாடு பிரிக்கல வீடியோ பொம்மை முன்னாடி வச்சுக்கிறோம். மாடு குறைன்னு சொல்லுவாங்க. முதல் நாடு மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வளையன்மையில் அறிவுத்தேவர். மூன்றாவதாக பிடாரி அம்மன் களங்குடி அடைக்கலம் காத்த ஐயனா பொந்தப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran. நான்காவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் திருகாசாவையில் மித்ரா நாச்சியார்.
எல்லா மாடும் நல்லா சேர்ந்து வருது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மாடை காலி பண்ணி
ஐந்தாவதாக பெரியவயல் திரு முத்து கருப்பர். ஆறாவதாக SP பட்டாளம்.
முதமாடு மீமிசல் அனைத்து மாடும் ஒன்று 12 13 வண்டியும் ஒன்னா வருது. வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்காங்க, நல்ல கவனம். முதமாடு மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை ஆர் கலையரசி நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வளையல் அறிவு தேவர். மூன்றாவதாக பெரியவயல் முத்து கருப்பர். நான்காவதாக பொன்னுப்புரை சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் பிடாரிவாடு பிடாரி அண்ணே மீன் வண்டி அண்ணே அப்படி நிக்காதே.
இன்னொரு ஓடி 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 ஓடி.
ஐந்தாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன். ஆறாவதாக 12 13 வண்டி ஒன்னா வருது. மீண்டும் முதலாவதாக மீமிசல் புதுப்பட்டி, இரண்டாவதாக பொய்யவேல், மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வளையன்வயல் அறிவு தேவர். ஐந்தாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன். ஆறாவதாக பொந்துப்புலி பிடாரிகாடு. ஏழாவதாக பதனக்குடி. எட்டாவதாக எஸ்பி பட்டணம். கொடி 18,000 ரூபாய் செல்போனு. கொடிக்கு செல்போனு. மீண்டும் முதலாவதாக மீமிசல் ஆர் ஆர் கலையரசி நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
650 ரூபா செல்ல கொடுத்துடாம, 650 ரூபா செல்ல கொடுத்துடாம.
தற்பொழுது இரண்டாவதாக பொய்யல் முத்து கருப்பர் காலகடக்கு கவனம்.
ஆ
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கார் லேசா குறைச்சுக்கோ. மீமிசலா பொய்யவேலாம் செல்போன் வேலை பார்த்துக்கு.
பிள்ளைகள் பார்த்துக்க.
மீண்டும் முதலாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக பொய்யவயல், மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக பிட்டாரிகாடு பிட்டாரி அம்மன் மதகம் பி எஸ் மாறன். ஐந்தாவதாக தஞ்சை அம்மன் கோட்டை முருகன்.
எல்லா மாடும் பயங்கரமாக வருதா? இருந்து வந்துடாப்பையா.
தற்போது ஆறாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ்.
ஓடி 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 ஓடி.
நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார் துணை சபரிவாசன்.
சரியான ஓட்டு, செம்ம ஓட்டுதான். எல்லா மாடும் செம்ம மாடு.
ஆமா.
மீண்டும் முதலாவதாக மீமிசல் புதுப்பட்டி, இரண்டாவதாக பொய்யவை. அதே இடத்துல போய் திருப்பிக்கங்க.
இல்லை தூக்கலையா அப்படி?
நல்லா லெப்ட் வந்து யோசிக்கிற லெப்ட் மாடு பக்கத்துல வருது. எப்ப சாரதி உதவி சாரதி நீங்க தான் சொல்லணும். மாடு யாரு எக்ஸ்ட்ரா பிடிச்சா பிடிக்க கூடாதுன்னு சொல்லணும். இன்னும் எல்லாம் அவமானப்பட மாட்டோம். ஜனவரி போய் இன்னும் தரதான் சொல்லிட்டான்.
கொஞ்சம் பார்த்து ரைட்லேயே போ. நீ நிப்பாட்ட வேணாம். ஏ தம்பி, முதல்ல மாதிரி வராத. நான் இப்படி சுத்த போகிறேன், இப்படியே வந்துருங்க. சொல்லியிருப்பாங்க. நான் சுத்த போகிறேன், இப்படியே வந்துருங்க. நீங்கள் நல்லா இருக்கு. நான் இப்படி சுத்த போகிறேன், இப்படி இப்படி வந்துருங்க. அதான் இப்படி வந்து நின்று நீ இப்படி வா, விழுந்துருவேன். இப்படி வந்துடுங்க தம்பி. ஆ ஆனால் மாடு வர்றது டேஞ்சரஸ் பார்த்துங்க. ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது பார்த்து. பார்த்து பிரேம் எய்தாப்பில் பார்த்து, எய்தாப்பில் பார்த்து ஓட்ட போகிறேங்க, ஓட்ட போகிறேன். சரி ஓட்டிக்க. ஏ முன்னாடி பார்த்து போயின்னு. சரி வாங்கயா, சரி வாங்கயா. என்ன மாதிரி வயசான, என்ன மாதிரி வயசானாங்கய்யா? ஏமா ஏ ஓட்டு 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 ஓட்டு.
முதல் கொடி எடுத்த மீண்டும் முதலாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் கலையரசி நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். பிக்கப்புகளுக்கு கவனம்.
ஏய் போட்டாடி.
இரண்டாவதாக முட்டாரிகாடு பிடாரி அம்மன் சுந்தக்குடி சுப்பையா நினைவாக மதகு பி எஸ் மாறன். மூன்றாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை முருகன். தற்பொழுது நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக.
ஓட்டி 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 ஓட்டி.
ஐந்தாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர். முதமாடு மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் கலையரசி நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு பெரியசாமி.
தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா அம்மன்பேட்டை முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இன்பு. மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன்.
ஓட்டி
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா கையாடி கோட்டை பெரிய கருப்பர்களை மதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
ஓட்டு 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 ஓட்டு.
தண்ணி விட்டாத சொன்னா தண்ணி விட்டாத, தண்ணியெல்லாம் ஊத்துனீங்கன்னா போட அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். முதமாடு மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை. அம்மன் பேட்டையா புதுப்பட்டியா இன்புமா வாராப்பூர் பிரபுவா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக 14வது சீட்டெடுத்து முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன் பேட்டை முருகன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இன்பு. இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு பெரியசாமி.
இல்லை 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 இல்லை, இது போட்டு வேணாம், இப்படி ஓடு.
தற்பொழுது மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன்
ஏன்னா போட்டி பயங்கரமாக இருக்குது. ஓட்டு ஓட்டு ஓட்டு. இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஓட்டு ஓட்டு ஓட்டு
பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran.
ஓட்டு மாப்பிள்ள, ஓட்டு மாப்பிள்ள, ஓட்டு மாப்பிள்ள,
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை கதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. 4 மாடு தனியா. ஐந்தாவதாக இடையன்காடு MSM Sagan Sugan அவர்களுடைய மாடு. முதலாடு தஞ்சை அம்மன் பேட்டை முருகன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அம்மன் பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran அவர்களுடைய மாடு. நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை மதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் அவர்களுடைய மாடு. வளைவு கவனம், வளைவு கவனம். போட்டும்.
ஓட்டு மாப்பிள்ள, ஓட்டு. நல்லா நல்லா
பைக் யாரும் இடையில வராதியப்பா, ஒண்ணு முன்னாடி வந்துருங்க. கமிட்டியா இருந்தாலும் இல்லைன்னா பைக்கு நிப்பாட்டிக்கங்க. சார் போட்டும். முதல் மாடு தஞ்சை அம்மன் பேட்டை முருகன், இரண்டாவதாக மீமிசல் புதுப்பட்டி, மூன்றாவதாக பதனக்குடி, நான்காவதாக பிடாரிகாடு பொந்துப்புலி, ஐந்தாவதாக இடையன்காடு. 18ஆம் குடி என்பவா நாட்டாணி சூர்யாவா வாராப்பூர் பிரபுவா மாவிலங்காவைய முருகேசனா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா அம்மன்பேட்டை முருகன், இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள். மாடு கவனம், சக்கர கவனம், பிரிக்கிறது ரொம்ப கவனமா பிரிக்கணும், அங்கிட்டு பையன். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்களை பதினக்குடி ஐயா சிவஜி.
ஓடி ஓடி ஓட்டு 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 ஓட்டு.
தற்பொழுது மூன்றாவதாக பதனக்குடி, நான்காவதாக பொந்தப்புலி பிடாரிகாடு. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா உடையாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. நான்காவதாக பொந்தப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran. ஐந்தாவதாக இடையன்காடு MSM Sagan Subhan அவர்களுடைய மாடு. 4 மாடு தனியா.
ஏன்னா அஞ்சாம் மாடு போயிட்டுமா?
முதல் மாடு தஞ்சை அம்மன் பேட்டை. வணக்கம் தஞ்சை மாவட்ட பொருளாளர், பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
அஞ்சாம் மாடு பக்கத்தில் வருது, போயிட்டுமா? ஏன் பாட்டி விடு. ஆ
முதமாடு தஞ்சை அம்மன் பேட்டை முருகன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இந்து. இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. நான்காவதாக பொங்கப்புலி சுப்பையா நினைவாக PS Maran Pidarikadu Udari Amman.
என்ன தம்பி எடுத்துட்டு போ, அவ்வளோதானா? ஓட்டோ மாப்பிள்ள. ஆ okay okay.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. நான்காவதாக பொங்கப்புலி சுப்பையா நினைவாக மதகன் PS Maran Pidarikadu Pidari Amman. முதலாவது தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா அம்மன் பேட்டை முருகன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்மாள். மூன்றாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதினாக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக.
ஓட்டிய மாப்பிள்ள, ஓட்டி ஓட்டிக்க, முன்னாடி போய்க்கோ.
ராக்காட்சி அம்மன் ஆர் கலையரசி நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. நான்காவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் பிடாரிகாடு பிடாரி அம்மன் களக்குடி அடைக்கலங்காத்த ஐயனார்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
தஞ்சை அம்மன்பேட்டை முருகன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மீமிசலா பதனக்குடியா. மாடு பின்னாடி விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிறாங்க. ஓரங்கட்டுக்கு முக மாட்ட விடுங்க. அண்ணன் நிக்கிறாரு, தள்ளிக்கிறீங்க, இடம் மாத்தி ஒதுக்கிங்க. அரிசி அல்ல அட்வான்ஸா போய் ஒதுக்குங்க. மாடு ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஒதுக்குங்க அண்ணா, தள்ளிக்கங்கண்ணே. மாட்டை மாத்தி விடு, என்ன பண்ண தூக்கி முன்னாடி வை. அப்படி மாடு போனோம்னு தூக்கி சென்டர்ல வச்சிருங்க. தூக்கி வைங்க, தூக்கி வைங்க.
ஆ, விட்ரு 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 விட்ரு.
இப்ப பையன் விநாயகா போக டக்குன்னு. முதமாடு தஞ்சை அம்மன் பேட்டை முருகன் அவர்களுடைய மாடு முன்னாடி தனியா. அம்மன் ஆர் கலையரசி நினைவாக போட்டுக்கார்.
ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக.
வா வா.
நான்காவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன்.
ஓட்டு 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 ஓட்டு. ஏ 47 வண்டியா?
போட்டுக்கார் கார் போட்டு. முதமாடு தஞ்சை அம்மன் பேட்டை முருகன் அவர்களுடைய மாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மீமிசல் ஆர் கலையரசி நினைவாக. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. தற்பொழுது நான்காவதாக பொந்தப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran Pidarikadu Pidari Amman. பைய பைய லேசா குறைஞ்சுக்கங்க. கீழே இறங்கி நிப்பாட்டுங்க. வண்டிகளுக்கு கவனம் முருகன் வண்டி கிடக்கு. முதல் மாடு தஞ்சை அம்மன்பேட்டை முருகன் மாடு முன்னாடி தனியா போய். இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் முனை RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள் போட்டுக்காரு.
ஓடு ஓடு ஓடு
மூன்றாவதாக பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக கார் போயிட்டு இருக்கட்டும். கார் போட்டு ரிஷி போட்டோம் மாடு கூட வருது. நான்காவதாக பொந்தப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran Pidarikadu Pidari Amman.
ஓடு ஓடு ஓடு
இப்ப குறைஞ்சுக்கங்க. முதமாடு தஞ்சை அம்மன் பேட்டை முருகன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஓடு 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 ஓடு
மூன்றாவதாக பேராடி ஹோட்டல் பெரிய karupudurai பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக.
ஓடு ஓடு
நான்காவதாக பொந்தப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran Pidarikadu Pidari Amman.
ஓடு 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 ஏ வேணாம்.
வில்லப்பூர் கவனம். இரண்டாவதாக மீமிசல் புதுப்பட்டி, மூன்றாவதாக பதனக்குடி, நான்காவதாக மதகம் PS Maran. அப்படியே படிக்க இந்த நாலு மாடு அவுட் பண்ணி கணேஷ் வந்துருங்க.